வணக்கம் நண்பர்களே. ராம பக்தரான அனுமன் அவதரித்த இந்த தினத்தை தான் நம்ம அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுறோம். இந்த அனுமன் ஜெயந்தியில் இப்படி நாமக்கல் மா ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்தி எட்டு வடைமாலை சாற்றி மிக பிரம்மாண்டமாக இந்த வடைமாலை சாற்றக்கூடிய நிகழ்வு ஆஞ்சநேயருக்கு அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ காட்சியில் இந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஒரு அனுமருடைய சிலை வைத்து வழிபாடு செய்கிறாங்க. அந்த நேரத்தில் அனுமர் அப்படின்னு நம்ம வழிபாடு செய்யக்கூடிய குரங்கு, உயிரோடு வந்த அனுமன் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குரங்கு வந்து இப்படி இங்கே வழிபாடு செய்யக்கூடியதை பார்க்குறோம். இந்த அனுமன் ஜெயந்தியில் நடந்த இந்த வீடியோ காட்சியானது இப்போ தற்போது ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக நம்ம கோவில்களில் இப்படி விலங்குகள் வந்து வழிபாடு செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சாதாரணமானதாக நாம் எடுத்துக்க முடியாது. ஆனால் இந்த குறிப்பிட்ட நாளில் வந்து இப்படி அனுமனை வழிபட்ட இந்த குரங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வித்தியாசமான செயலாக தான் பார்க்குறாங்க. குறிப்பாக இந்த அனுமன் ஜெயந்தியை நம்ம கொண்டாடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புராணங்களின்படி அனுமன் மார்கழி மாத அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்த நாளில் அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கமாக அமாவாசையை விட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுறதோடு அனுமனையும் வழிபட்டா அமைதி, செல்வம், வ உடல் வலிமை, தைரியம் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். தென் மா மாநிலங்களில் மட்டுமே அனுமனுடைய ஜெயந்தி மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படுது. ஆனால் வட மாநிலங்களில் சித்திரை மாதத்திலேயே கொண்டாடப்படுவதையும் வழக்கமாக வச்சுருக்காங்க. இப்படி இந்த அனுமன் ஜெயந்தியை நம்ம ஊரில், அதாவது நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக பிரமாண்டமான அனுமன், அதாவது நாமக்கல் ஆஞ்சநேயர், இவருக்கு எப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு, மேலும் என்னெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போதே ஆஞ்சநேயருக்கு போற்றி போற்றி, அஞ்சனை மைந்தனுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களில் எத்தனையோ பேருக்கு ஏதாவது ஒரு கெட்ட நேரமோ தோஷமோ இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? எது தொட்டாலும் அது தாமதமாகவே முடியுது, எனக்கு எதுவுமே செட் ஆகலை அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு தொலைபேசி எனக்கு கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு பேசி பாருங்கள். கண்டிப்பாக கருங்காலி மாலையை வாங்கி அணியலாங்க. கருங்காலி மாலையை வாங்கி அணிந்தீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷம், கெட்ட நேரம் இதெல்லாம் விலகி ஓடும். அந்த வகையில் கருங்காலி மாலை சில்வரால், அதாவது வெள்ளியால் கோர்க்கப்பட்டது, ஐம்பொன்னால் கோர்க்கப்பட்டது, சாதாரண மாலை, கருங்காலி பிரேஸ்லெட், கருங்காலி மோதிரம் அப்படின்னு அனைத்து வகையும் எங்ககிட்ட கிடைக்குது. கண்டிப்பாக அது உங்களுக்கு எளிமையான முறையில் வாங்கிக்க முடியும். ஒரிஜினலான கருங்காலி மாலை இந்த டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன்.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்களும் போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர், அதாவது பதினெட்டு அடி ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட அனுமன், இவருக்கு இங்கு வெண்ணெய் சாற்றுவது, வடமாலை சாற்றுவது, தங்க கவசம் அணிவது, வெற்றிலையால் மாலைகள் சாற்றுவது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இது மட்டும் இல்லைங்க, அபிஷேகம் அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம், இந்த தேன் அபிஷேகம், இதெல்லாம் செய்யறதெல்லாம் நமக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதாவது இளநீர் அபிஷேகம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முக்கியமாக இந்த அனுமன் ஜெயந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்தொன்பதாம் தேதி வந்திருக்கு. இந்த நாளில் ஏராளமான பக்தர்கள் வந்து இங்கே வழிபாடு செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் அங்கே போயிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதினோரு மணிக்கு மேலே மகா அபிஷேகம் செய்யப்பட்ட செய்யப்படும். அதே போல் ஆயிரம் லிட்டர் பால், தயிர், பஞ்சாமிர்தம், நல்லெண்ணெய், சீகக்காய் பொடி, நறுமண பொருட்கள் ஆகியவையெல்லாம் அபிஷேகம் செய்ய தயாராக வைத்திருப்பாங்க. அபிஷேகம் செய்வாங்க. அது முடிந்த பிறகு நண்பகல் ஒரு மணி அளவில் தங்க கவசத்தில் ஆஞ்சநேயர் காட்சி கொடுப்பாரு. ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கு பிறகு புத்தாண்டு முதல் தினமும் அபிஷேகம் செய்வாங்க. அர்ச்சனை செய்ய முன்பதிவு செய்து கொள்வது ரொம்ப நல்லது. நீங்கள் விரும்பக்கூடிய நாளில் அபிஷேகம் செய்வது மற்றும் வடைமாலை சாற்றுவது போன்றவற்றை பதிவு செய்துக்கலாம். இது ரொம்பவே சிறப்பாக இந்த இந்த நாமக்கல்ல நடக்கக்கூடிய விசேஷங்களில் முக்கியமான ஒரு விசேஷம் அப்படின்னு கூட இந்த அனுமன் ஜெயந்தியே சொல்லலாம். நிறைய பேர் இந்த நாமக்கல் ஆஞ்சநேயரை நேரில் பார்த்த அனுபவம் இருக்கும். அப்படி உங்களுக்கும் அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மார்கழி மாதம் மாதங்களில் ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதமும் வழிபாட்டுக்கு உரியது தான். அப்படி இருந்தாலும் ஒரு மாதம் முழுமையும் வழிபாட்டுக்கு உரியதாக இருக்கும் மாதம் இந்த மார்கழி மாதம் தான். இந்த மார்கழி மாதத்துல தான் எத்தனை விசேஷங்கள், எத்தனை உற்சவங்கள். தனுர் மாத பிறப்பு அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய மார்கழி மாதம் பொங்கலுக்கு முதல் நாளாகிய போகி பண்டிகையோடு நிறைவு பெறும். இந்த மார்கழி மாதத்துல தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பத்து நாள் விழா நடக்கும். அனுமன் ஜெயந்தி விழா ரொம்ப சிறப்பாக இருக்கும். தில்லையில நடராசருடைய மார்கழி தரிசன நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடைபெறும். திருவரங்கம் முதலிய திருத்தலங்களில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். திருவையாறு தியாகராசர் உற்சவம் இவையெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இப்படிப்பட்ட பல உற்சவங்களும் விழாக்களும் நிறைந்த மார்கழி மாதத்தின் முதல் பகுதியில் வரக்கூடிய இந்த அனுமன் ஜெயந்தி பற்றி, வைகுண்ட ஏகாதசி பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிறதும் நல்லதுதான்.
அனுமன் ஜெயந்தி நம்ம பார்த்தோம் பத்தொன்பது பன்னெண்டு மார்கழி நாலு வெள்ளிக்கிழமை அமாவாசையோடு மூல நட்சத்திரம் இணைந்த நாளில். அதே போல வைகுண்ட ஏகாதசி உற்சவம் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வரும். வைணவத்துல மார்கழி மாதத்துல திருப்பாவை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. அந்த அடிப்படையில திருப்பாவையில நான்காம் நாள் ஆழிமலை கண்ணா என்ற பாசுரம் சேவிக்கக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பாசுரத்துல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆழிமலை கண்ணா என்ற பாசுரம் மலை தேவதையை, அதாவது வருணனை அழைத்து இந்த உலகத்துல வாழ்வதற்காக நீ நீ பெய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி செய்ய வைக்கக்கூடிய ஒரு வேண்டுதல் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய சமய மரபுல ரெண்டு தெய்வங்களுக்கு ஊரெல்லாம் கோவில்கள் இருக்கும். சொல்லப்போனால் ஒவ்வொரு தெருவிலும் கோவில்கள் இருக்கும். அதுல முக்கியமான தெய்வம் தான் விநாயகர், ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் இல்லாத ஊரே இருக்காதுங்க. அப்படி ஆஞ்சநேயர் கோயில் இல்லாத ஊர் இருக்காது. தென்னகத்துல மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே ஆஞ்சநேயருக்கு ஏராளமான கோவில்கள் இருக்கு. அதே போல ஸ்மார்த்த சம்பிரதாயத்திலும் மாத்வ சம்பிரதாயத்திலும் வைஷ்ணவ சம்பிரதாயத்திலும் அனுமனுக்கு சிறப்பான இடம் உண்டு. வைணவ மரபுல திருவடி என்று என்றாலே அனுமனைத்தான் குறிக்கும். பெரிய திருவடி என்பது கருடனை குறிக்கும். அதே போல பகவத் பகவத் தாசர்களை திருவடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. ராமதாசனான அனுமனை திருவடி என்று சொல்வது மிக பொருத்தமானது அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு அனுமனுக்கு சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. அனுமன் ஜெயந்தி மட்டும் இல்லைங்க, சாதாரண நாட்கள்ல அதே போல முக்கியமா சனிக்கிழமை நாட்கள்ல கூட நம்ம அனுமனை வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நமக்கு வெற்றி மேல வெற்றி கிடைக்கும் அப்படின்னும், அதே போல தைரியத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் அணுகக்கூடிய பலம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் எத்தனையோ ஆஞ்சர் ஆஞ்சநேயர் கோவில் இருந்தாலும் கூட இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததான். அதாவது கூரைகள் இல்லாம கூரைகள் இல்லாம வெட்ட வெளியில இவர் அமர்ந்திருப்பாரு, அதாவது நின்ற கோலத்துல இருப்பாரு. ஆஹ் முக்கியமா அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதும் ஏராளமான பல வண்ண பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்திருக்காங்க. பக்தர்கள் சிரமமின்றி ஆஞ்சநேயரை தரிசனம் செய்ய ஏதுவாக கட்டண தரிசன வழி மற்றும் இலவச தரிசனம் என தனித்தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. காலை முதல் இரவு வரை பக்தர்கள் வருகை அதிக அளவில் இருக்கும் அப்படிங்கிறதால கோவில் நிர்வாகம் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. முக்கியமாக நிறைய பக்தர்கள் வந்து கொண்டு இருக்காங்க, வழிபாடு செய்து கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த ஆஞ்சநேயர் கோவிலில் இந்த வடைமாலை சாற்றுவது, வெண்ணெய் சாற்றுவது இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இந்த அபிஷேக ஆராதனைகளை பார்த்து வழிபாடு செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய தோஷமெல்லாம் தீர்ந்து போனது அப்படின்னும், குறிப்பாக ஆஞ்சநேயருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெறும். அன்றைய தினம் காலை முதல் இரவு வரை பக்தர்கள் வருகை அதிக அளவில் இருக்கும் என்பதால கோவில் நிர்வாகம் மற்றும் போலீசார் சார்பில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பக்தர்கள் ரொம்ப சிறப்பாக இந்த அனுமனை வழிபாடு செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த அனுமனுடைய வழிபாடு நம்ம மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக நமக்கு மிக பெரும் பலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.